ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. ஒவ்வொரு நாள் விடியலிலும் இந்த நாள் எனக்காக இருக்காதா, இந்த நாள் எனக்கு நன்மை தரும் நாளாக மாறாதா என்ற ஏக்கத்தோடு நீ கண் விழிக்கின்றாய். என் தங்கமே, நான் உனக்கு வாக்களிக்கின்றேன். இனி வரும் நாட்கள் அனைத்தும் உனது நன்மைக்காகவும் நலனுக்காகவும் மட்டுமே வருகின்றன என்பதை உறுதியாக நம்பு. இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிய போகின்றது தங்கமே. உன்னுடைய நீண்ட நெடுநாள் காத்திருப்புகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. என்னிடத்தில் அனைத்தையும் விட்டு விட்டாய். உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக வீண் போகாது. நீ எதிர்பார்த்து காத்திருந்தவையெல்லாம் சுலபமாக உன்னுடைய கையில் வந்து சேரப்போகின்றது. வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலுமே வெற்றி அடைய முடியாது. போராட்டமே வெற்றியின் முதல் படி. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படாதே தங்கமே. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும். வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம்தான். அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை அடைவதை நோக்கி பயணப்பட வேண்டுமே தவிர கவலைப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடையும் எண்ணம் மட்டுமே உனக்கு இருக்க வேண்டும். தினமும் அலைந்து திரிந்து நீ படும் வேதனை அதிகமானதுதான். கடினமான சூழ்நிலையிலும் உன்னிடம் யாரும் இரக்கப்படவில்லையே, மதிப்பது இல்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. அடுத்தவர் உன் மனதை காயப்படுத்தியதற்கான வினையை காயப்படுத்தியவர்கள் நிச்சயம் அனுபவிப்பார்கள். நீ தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடிவிடாதே. அதை சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள்வதே சால சிறந்தது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். வாழ்க்கையில் நம்பிக்கை, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை, அறநெறியில் வாழுதல், புறம் பேசாமல் இருத்தல், இதையெல்லாம் நீ கடைபிடித்தால் உன் பாதை சுகமான பயணமாய் அமையும். இனி வரும் நாட்களும் இந்த நாட்களும் உனக்கு நிச்சயம் சந்தோஷம் கொடுக்கும்படியாக இருக்கும்.
எத்தனை உனக்கு சோதனை வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வருவாய். நீ ஆசைப்பட்டு என்னிடம் கேட்ட அனைத்தையுமே நான் உனக்காக கொடுக்கப் போகின்றேன். வேண்டியதை மனதில் நினைத்துக்கொள் தங்கமே, அது சர்வ நிச்சயமாய் உனக்கு கிடைக்கும். ஆனால் அது கிடைப்பதற்கு நீ என்னிடம் தொடர்ந்து பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.